அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சி மன அமைதி இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம். அதை இழந்து விடாதவாறு நாம் தற்காத்து கொள்ள வேண்டும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இறைவார்த்தையின் மூலம் நம்மளை தெளிவுபடுத்துகிறார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் மீக்கா எழுதிய நூல் அதிகாரம் ஏழு, இறை வார்த்தை எட்டிலிருந்து பத்து முடிய. என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே, ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சியுறு பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன், ஆதலால் அவரது கடும் சினத்தை கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி அவரது கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன். அவர் என்னை ஒளிக்குள் கொண்டு வருவார், அவரது நீதியை நான் காண்பேன். அப்போது என்னோடு பகைமை கொண்டவர்கள் அதை காண்பார்கள். உன் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே என்று என்னிடம் கேட்டவர்கள் வெட்கமடைவாள். என் கண்கள் அவளை கண்டு களிகூறும். அப்போது தெருச்சேற்றை போல் அவள் மிதிபடுவாள். Praise the Lord. ஏனென்றால் இறைவன் நமக்காக வழக்காட வருவார் இல்லையா? ஏனென்றால் நாம் வந்து துன்பப்படுறோமா? கடவுள் கடவுள்னாங்க துன்பப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. துன்பங்கள் உண்டு, துன்பமில்லாத வாழ்க்கை எந்த வாழ்க்கை சொல்லுங்கள்? அதனால தான் இறை வார்த்தையை எப்படி கொடுத்துருக்குது, ஆண்டவர் நமக்கு விடுதலை அளிக்க வருகிறார். அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், என் பகைவனை என்னை குறித்து களிப்படையாதே, ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சி பெறுவேன். எப்படி? இறைவன் மூலம் நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாக இருப்பார். இன்னைக்கு நான் துன்பப்படுறேன், நான் நாளைக்கு நான் நிறைவாக இருப்பேன். எல்லாரும் முன்பு எங்கு நான் தலை குனிந்தனோ அங்கு நான் தலை நிமிர்ந்து நிற்பேன். எங்கு நான் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தோனோ, இழிந்த நிலைக்கு தள்ளப்பட்டனோ அந்த இடத்தில் என்னை இறைவன் உயர்த்துவார் அப்படி நாம் நினைக்கும் போது கண்டிப்பாக நமக்கு நன்மை உண்டு. ஏனென்றால் நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன், அதனால் தான் இந்த இழிநிலை எனக்கு வந்தது. அதனால் தான் அவரது கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன். நான் அவருக்கு அவருக்கு எதிராக பாவம் செஞ்சதில் தானே எனக்கு இந்த துன்பம் வந்தது. அவர் என்ன எனக்கு கொடுத்தாலும் நான் வாங்கிடுவேன், வாங்கிக் கொள்வேன். ஏனென்றால் அவர் என்னை ஒளிக்குள் கொண்டு வருவார். அவரது நீதியை நான் காண்பேன். ஒருபோதும் எப்பொழுதும் சினப்பட்டு கொண்டு இருப்பவர் அல்ல அவர் இல்லையா? அதனால தான் நம்மை நம்மளோட பகைமை கொண்டவர்கள் நாம் கீழே விழுந்து விட்டோம் என்று அக்களித்தாலும் நாம் எழுந்து வருவதை அவர்கள் பார்ப்பார்கள் என்று இறைவார்த்தை சொல்லுது. மக்களே, நீங்கள் இறைவார்த்தை நல்லா கவனிங்க, பார்த்து உற்று நோக்கி அதை வாஸ்து பாருங்கள், அதனுடைய உள்ள பொருள் தெரியும். உன் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே என்னிடம் கேட்டவள் வெட்கம் அடையட்டும்.
கடவுள் கடவுள் கிடந்தாங்களே, எங்க உங்கள் ஆண்டவர் உங்களுக்கு நல்லா செஞ்சாரா கேட்பாங்க. கேட்குற உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோங்க. அதனால் அவங்க வெட்கம் அடையும்படி என் கண்கள் அவளை கண்டு கலிகூறும்படியும் ஆண்டவர் அவளை தெருச்சேற்றை போல் மிதிப்பார் என்று சொல்கிறார் இல்லையா? வேண்டாங்க, நாம் அவங்கள பழி தீர்க்க வேண்டாம். மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி கேட்போமே. நமக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் மன்னித்து கொள்ளும் ஆண்டவரே, தெரியாமல் செஞ்சுட்டாங்கப்பா அப்படி மன்னிப்பு கேட்கும்போது அதில் நமக்கு ஒரு வரப்பிரசாதம் உண்டல்லவா? மன்னிக்கின்ற மனம் வேண்டும் நமக்கு இல்லையா? எதை செய்தாலும் இறைவா உம்முடைய சித்தம் என்னில் நிறைவேறட்டும் என்று சொல்லி பார்ப்போம். அப்படி சொல்லும்போது எல்லாமே நமக்கு நிறைவாக இருக்கும். அந்த நிறைவு தான் இறைவன் விரும்புகிறார். நம் குற்றங்களின் பொருட்டு நாம் தண்டனை அடைகிறோம், பாவத்தின் பொருட்டு நாம் நொறுக்கப்படுகிறோம், வேதனை அடைகிறோம், வியாதியின் தன்மைக்குள் விழுகிறோம். அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் உண்மையான பாவரிக்கை விடும்போது நாம் அதிலிருந்து நிறைவாக வெளியே வருவோம். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, நீர் என்னோடு கூட இருப்பதால் எக்கவலையும் இன்றி நான் நிறைவாக இருப்பேன் ஆண்டவரே. துன்பங்கள் வந்தது ஆமாண்டவரே, என் பாவத்திலிருந்து நான் வெளியே வருவதற்காக, என் குற்றங்களை நான் உணர்வதற்காக ஆமாண்டவரே, குற்றம் செய்ததால் நான் இத்துன்பங்களை அனுபவித்தேன், பாவத்தினால் தான் நான் நொறுக்கப்பட்டேன் ஆமாண்டவரே, வியாதியின் தன்மை அடைந்தேன் என்று நான் எப்பொழுது நான் என்னை உணர்ந்து என்னை சுயமாக பரிசோதனை செய்கிறேனோ அன்று நான் உம்மோடு நிறைந்து வருவேன் என்று நான் விசுவசிக்கிறேன்பா. இந்த விசுவாசத்தை எப்பொழுது நீர் எனக்குள் தந்து சோர்ந்து விடாதவாறு உம்முடைய கரம் பற்றி நடக்கும் வர வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.